RO water filter மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போது உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க U1 டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு 9444547772 மற்றும் 9994567522. U1 tech, Vallur IOB bank எதிரில்.
மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக் பொங்கல் விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு 10 முதல் 15% வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்ட்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப், கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப், கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
26ஆம் ஆண்டு மாணவ மாணவியர்களுக்கான விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா இனிதே தொடங்குகிறது.
Lighting the lamp marks the start of a meaningful and auspicious occasion. May this lamp guide us towards wisdom.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாரும் பயங்கர கரகோஷம் கொடுக்குறீங்க. ஆனா உங்களை நான் பாராட்டுறேன். தன்னுடைய ஆசிரியரை விட்டு கொடுக்காத மாணவிகளை வந்து உண்மையிலே பாராட்டுறேன். ஏன்னா கடந்த 2-3 ஆண்டுகளாக நான் இந்த பள்ளியில வந்து செல்கிறேன்.
உங்க தலைமை ஆசிரியர் வந்து இந்த ஸ்கூலுக்காக ஏதோ வந்தோமா, படம் நடத்தினோமா, சம்பளம் வாங்கினோமா, போனோமான்னு இருக்கிறவங்களாம் கிடையாது. பொதுவாக ஆசிரியர் பணி அப்படிதான். யாருமே வந்து அந்த மாதிரி லதாட்சிங்களா இருக்க மாட்டாங்க. ஆனால் கூடுதலாக உங்க தலைமை ஆசிரியர் வந்து இந்த பள்ளியை தன் வீட்டை போல தன்னுடன் வேலை பார்க்கின்ற சக ஆசிரியர் பெருமக்களை அன்பாக மிகவும் இந்த பள்ளியை நேசிக்கக்கூடிய ஒருவருக்குத்தான் இவ்வளவு பெரிய ஒரு கைத்தட்டல் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்றம். பேராசிரியர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தன்னால் இயன்றதை செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய திரு ரவிச்சந்திர பாபு சார் அவர்களையும் ஜிம் ரவி அவர்களையும் இந்த மாணவிகள் நம்ம மாதிரி ஏரியாவில் இருக்கிற பசங்களுக்கு வந்து எல்லாரும் பஸ்ல வந்துட முடியாது, எல்லாரையும் பேரண்ட் கொண்டு வந்து விட முடியாது. ஏன்னா பொறுப்பா பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளை பள்ளியிலே விடுவது என்பது எல்லாருடைய அப்பாவுடைய வேலையா தான் இருக்கு. அப்படிதானே? அப்பா தானே உங்களை விடுறாரு, அம்மாவா? இல்ல, பெரும்பாலும் பள்ளிகள்ல வந்து பெண் குழந்தைகளை பள்ளியிலே விடுவதும் பள்ளியில பிக்கப் பண்ணுவதும் அவங்களுடைய தகப்பனார் தான். இங்க பெரும்பாலும் பசங்க வந்து எல்லா
அண்ணா, இங்க பாருங்கண்ணா. கோபாலா.